ரீசெண்டாக sembaruthi serial Shabana அவங்களுடைய திருமணத்தை பற்றி தகவல் ஒன்று சமீபத்தில் கலந்துக்கிட்ட ஒரு பேட்டியில் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழில் ரொம்பவும் ஃபேமஸாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் sembaruthi. இதில் வர ஆதி பார்வதிக்கு ஏராளமான ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த ஜோடிக்காகவும் இந்த சீரியல் பார்க்குறவங்க அதிகம் தாங்க. இவங்க சீரியல் இல்லாமல் நிஜ வாழ்க்கையிலேயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு அவங்க ரசிகர்கள்லாம் ஆசைப்பட்டு வராங்க. ஆனால் கார்த்திக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போது சமூக வலைத்தளங்கள் sembaruthi serial ரசிகர்கள் மத்தியில் ஒரு ரூமர் போய்கிட்டு இருக்குன்னா அது கார்த்திக் அண்ட் சபானா நிஜ வாழ்க்கையிலையும் காதலிச்சுட்டு வராங்கங்கிறது தாங்க. ரீசெண்டாக சபானா கலந்துக்கிட்ட ஒரு இன்டர்வியூவில் இதை பற்றி கேட்டப்போ அதுக்கு அவங்க எந்த ஒரு பதிலும் சொல்லலை. ஆனால் இந்த மாதிரியான ரூமர்ஸ்லாம் பரப்பாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் அப்போ எந்த மாதிரியான நபரை நீங்கள் திருமணம் செஞ்சுப்பீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் திருமணம் செய்ய போகிற நபர் எப்படி இருக்கணும்னா என்ன மாதிரியே ஜாலியாக இருக்கணும், கோவப்படக்கூடாது, நான் என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருந்தாங்க. மேலும் நான் பிறந்தது கேரளா, வளர்ந்தது மும்பை, ஆனால் என்ன ஃபேமஸ் ஆக்குனது தமிழ்நாடு தான், நான் தமிழ் பையனை தான் கண்டிப்பாக திருமணம் செஞ்சுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டியை பார்த்ததுக்கப்புறமா sembaruthi serial ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவும் குஷியாக இருக்காங்க. இப்போ நீங்கள் கார்த்திகை திருமணம் செஞ்சுக்கோங்க சொல்லி அவங்க தங்களுடைய கருத்துக்களையும் வெளியிட்டு வராங்க.